திருச்சபைக்குள்ள உட்கார்ந்துட்டு ஒருத்தன் சாதி பாக்குறான், ஜாதி பாக்குறான், தான் உயர்ந்த ஜாதி இன்னொருத்தன் தாழ்ந்த ஜாதின்னு ஒருத்தன் பாக்குறான்னாலே என்ன அர்த்தம் தெரியுமா? அவன் இங்கே இருக்கிற கடவுள்களை சேவித்துக் கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். எவன் ஒருத்தன் கிறிஸ்தவனா இருந்து சாதி பார்க்கிறானோ அவன் விக்கிரகத்தை சேவிக்கிறான் என்று அர்த்தம். அதுக்கு கீழ்ப்படிஞ்சு போறான். ஏன்னா இந்த சாதிங்கிற ஒரு கட்டமைப்பை, எந்த கட்டமைப்பு? விக்கிரக வழிபாட்டினுடைய கட்டமைப்பு. அவங்க ஒரு சாமி இருக்குது. அந்த சாமி காலிலிருந்து ஒரு சிலவங்க தோற்றி வீசிச்சான். நல்லா சொல்லுங்க, பிரம்மனுடைய பாதத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட சாதியா தோன்றினாங்களா? அவங்க எல்லாம் யாரா? பாதத்திலிருந்து தோன்றினபடினால் அவங்க எல்லாம் கீழ் சாதி, அருவருப்பான சாதி அப்படின்னு வச்சிருக்கிறான். அதே பிரம்மனுடைய தொடையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் சாதியினர் தோன்றினார்களாம். அந்த சாதி தொடையா இருக்கிறனால இந்த பாதத்திலிருந்து தோன்றியதை விட கொஞ்சம் ஒசந்த சாதி அப்படின்னு சொல்றான். யாருடைய? பிரம்மனுடைய தொடையிலிருந்து. இதுவே பிரம்மனுடைய மார்பிலிருந்து ஒருத்தன் என்ன செய்யறானா? தோண்டி வர்றான் ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதியார். இவ பிரம்மனுடைய மார்பிலிருந்து தோன்றினால இந்த தொடையை விட காலை விட பிறந்தவர்களை விட இவன் கொஞ்சம் ஒசந்த சாதி அப்படின்னு. இன்னொருத்தன் தலையிலிருந்து தோண்டினானா, தலையிலிருந்து முளைச்சவன் ஒருத்தன் இருக்கிறான். உம் அவன் வந்து எல்லாத்த விட வசந்த ஜாதி. இது இந்த கட்டமைப்பு, இந்த சனாதன கட்டமைப்பு எங்க இருந்து வந்தது? விக்கிரக வழிபாட்டிலிருந்து தோன்றியது. அவங்களுக்கு கடவுளை குறிச்சு என்ன, கடவுளால் படைக்கப்பட்டதான முழு உலகம். இது என்ன கடவுள் உயர்ந்தது தாழ்ந்ததை படைச்சிருப்பாரா? கடவுள் இப்படி அசிங்கமான விஷயத்தை படைச்சிருப்பாராங்கிற ஒரு அறிவு கிடையாது. ஆனா தேவனுடைய பிள்ளைகளாய் மாறின நாமும் அந்த கட்டமைப்பில் இருக்கிற ஜாதிய கட்டமைப்பு புரிஞ்சு வச்சிருக்கோம். இப்ப நான் யாரெல்லாம் உங்களை நீங்க வசந்த ஜாதியை பாக்குறீங்களோ, நீங்க நான் பிரம்மனுடைய நெஞ்சிலிருந்து தோன்றியவன் அப்படின்னு பேசுறீங்க. புரிகிறதா? யாரெல்லாம் உசந்த ஜாதி, நாங்கெல்லாம் சத்திரியர் அப்படின்னு பேசுறீங்களோ அவங்க எல்லாம் என்ன சொல்றீங்க? நான் பிரம்மாவினுடைய நெஞ்சிலே தோன்றினவன் பேசுறீங்க. நீங்க இயேசுநாதருக்கு பிறந்தவங்க கிடையாது. அப்ப நீங்க இயேசுநாதருடைய பிள்ளை கிடையாது. அப்ப நீங்க யாரு? ஒருத்தன் தலையில இருந்து தோன்றினவன் அப்படின்னு எவன் சொல்றானோ அவன் விக்கிரக வழிபாட்டிலே இருக்கிறான், விக்கிரகத்தை சேவித்துக் கொண்டிருக்கிறான். எவன் ஒருவன் நான் தொடையிலிருந்து தோன்றினேன் சொல்லிக் கொண்டிருக்கிறானோ அவன் விக்கிரகத்தை சேவித்துக் கொண்டிருக்கிறான். எவன் பாதத்திலிருந்து நான் தோன்றினவன் நினைக்கிறானோ அவன் பூரா விக்கிரகத்தை இன்னும் சேவித்துக் கொண்டு, ஏன்னா விக்கிரகம் சொன்ன அந்த வழிபாட்டை பின்பற்றி கீழ்ப்படிஞ்சு இருக்கிறான்.